சார் ஆக்சுவலி நாங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ், எல்கேஜில இருந்து ஒண்ணா படிச்சிருக்கோம் நாங்க.
அப்போ எல்கேஜி படிக்கல இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியும்?
ஆமா.
அடே அப்பா.
அடே பேயில போமா. இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நானு என் வீட்டுக்கு மட்டும் ஒரு ஃபோன் மட்டும் வந்துடுறேன் திலீபன். பிரேக்கப் இல்லை ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன பண்ணாங்க தலை தீபாவளி? இவங்க சொன்னதுல எதுவுமே எனக்கு நடந்த மாதிரியே தெரியல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸோ ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் நான் எந்திரிக்கணும். எந்திரிக்கும் போதே நம்ம என்னோட மச்சான் வந்து மாமா எந்திரிக்க போறாரு போடுறா வெடிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்டோட என்ன எழுப்பணும்.
அதாவது தலை தீபாவளினாவே நகை போடுவாங்கன்னா ஒண்ணு கிடையாது.
கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இதுக்கு தீபாவளிக்கு நகை போடுறது கிடையாது. இது புதுசா இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. புதுசா
எங்க போடுறாங்க? எங்க எந்த ஊர்ல போடுறாங்க? தமிழ்நாட்டுல குழந்தை பிறந்தா செய்வோம், இதெல்லாம் பண்ணுவோம். அடுத்து மாப்பிளைக்கு இருக்க கல்யாணத்தப்ப போட்டோமே, திருப்பி தீபாவளி போடுறது.
சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
ஏன் கையை காட்டுங்க. இதுக்கு மேல இந்த விரல்ல எங்க தீபாவளிக்கு நாங்க நகை போடுறது?
எம்புட்டு நகை
நகை போடுறது ஒரு கெத்து தானே சார்.
அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம், அது செய்யலாம். நீங்க போய் நகை போடணும், நிலத்து நகை போட்டுருக்க முடியுமா
சார்? அது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் இல்ல சார்.
ஆமா, நீ பெரிய ஜார்ஜ் புடிச்ச மனுஷனே பிளாட்பாரத்துல உட்காந்துக்க பேச்ச பாரு.
நம்ம வீட்ல பையன் இருக்கான்ல, அந்த மாமா வந்து மச்சானுக்கு போட்டுற வேண்டியதானே வித்தியாசமா.
நாங்க போஸ்டர்லாம் ஒட்டுவோம், மோதிரம் போட்டு மூத்தவனே வருக, தெருலாம் பாராட்டு. நீங்க சொல்ற மாதிரி உங்க மனைவிட்டே கொடுங்களேன். உங்க வீட்டுக்கு வர்றப்ப உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு நகை போடுறது அவருக்கு கெத்தா, இல்ல இவரு உங்க தம்பிக்கு ஒரு நகை போடுறது கெத்தா?
இந்த சான்ஸ் விட்டா வேற வழியே கிடையாது. சொல்லவா?
சொல்லு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
இவரு எங்க அண்ணாக்கு போடுறதுதான் சார் கெத்து.
எப்படி ஆடி மாப்பிளை?
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
அப்புறம் என்னப்பா? அப்புறம் என்ன?
ஆக்சுவலா இந்த இடத்துல ஒரு விஷயம், அந்த கேள்வி அவர் எழுப்புனதுக்காக அவருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். தலை தீபாவளிக்கு தங்கம் கேட்காதீர்கள், அந்த நெருக்கடியை உருவாக்காதீர்கள்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
இந்த பட்டாசுல உங்க மாப்பிள்ளை யார் அப்படின்னு நீங்க சொல்லணும்.
என்னுடைய மாப்பிள்ளை வந்து சங்கு சக்கரமா இது பண்றோம்.
சங்கு சக்கரம். உங்க பொண்ணு அவர் சுத்தி சுத்தி வர்றதுனால சங்கு சக்கரம்.
வந்துட்டாயா வைப்ரேஷன்.
ராக்கெட்.
ராக்கெட்.
ஆமா.
ஏன் ராக்கெட்?
ராக்கெட் மாதிரி இருப்பாரு, முதல்ல போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
அதாவது மேல் நோக்கி போகணும்னு நினைக்கிறவரா? அடடே அடடடா,
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
குலோப் ஜாமுன். அடடே, எப்படி இருக்கு?
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
மாப்பிள்ளனா கவனிக்கணும், இழைச்சிருக்காப்ல இல்ல. குடுங்க குடுங்க. மாப்பிள்ள நம்ம கெத்து மாப்பிள்ள, அசிங்கமா போயிரு மாப்பிள்ள, ஃபுல்லா சாப்பிட்டுருங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள மாப்பிள்ள அப்பதான் நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
மெல்ல மெல்ல
சாப்பிடுவோம். என்ன தட்டை எப்படி கொண்டாந்துருக்கீங்க? உலகத்துடைய முதல் அதிரசம் இப்படி சொன்னா உடையுது.
கரெக்டா, நல்லா சொல்ற.
ஏங்க முறுக்கு அதிரசம் பாவத்துல இருக்குங்க.
எலும்பு உடையிற சத்தம் கேக்குது.
மேரேஜ்க்கு பண்ணுவாங்கல்ல மாப்பிள்ளைக்கு இது ஏதாச்சும் செயின் ஏதாச்சும் போடுவாங்க. ஆனா அதுவுமே போடல. அதனால நான் தீபாவளிக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அது எங்கே செய்யணுங்கிறீங்க?
நம்ம லவ் பத்தி சொல்றதுல நம்மள விட ஸ்பீடா இருக்காளே.
பிரியுங்கள்.
ரொம்ப கொடுத்து வச்சோப்பா.
அது எந்த நிலைமையிலையும் கண்கலங்க விட மாட்டேன். அவளோட ஆசைகளை நிறைவேற்றுவேன்.
போதும் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய ட்ரோல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.